நீங்க திருப்பெருந்துறைக்கு போனீங்கன்னா குதிரை சுவாமின்னு சொல்லுவாங்க அவரை. முன்னாடியே இருப்பார் குதிரை மேல. இன்னமும் அந்த ஊர்ல இருக்கிற மக்கள்லாம் அவரை மதுரை வீரன்னு நினைச்சுக்கிறாங்க. குதிரை மேல இருக்கிற சுவாமி பேரு பரிமேல் அழகன்னு பேரு. இத மணிவாசகர் அப்படியே எழுதுறார். அந்த காட்சியை அப்படியே சொல்றார் எங்க அன்னை பத்துல. உலகத்திலேயே இருக்கிற கோயிலேயே ரொம்ப உத்தமமான கோயில் திருப்பெருந்துறை. மணிவாசகர் ஆசைப்படுகிற ஒரே கோயில். அவர் சொல்றார், உன் கோயில் வாயிலில் பிச்சனாக்கினாய். எந்த கோயில்ல? திருவாரூர் கோயிலா, சிதம்பரமா? இல்ல, திருப்பெருந்துறை கோயில் வாசல்ல போய் பிச்சை எடுக்கணும். திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு ஆட்சிக்கு உட்பட்ட ஆலயம். அந்த சுவாமி கோயில்ல நம்முடைய சன்னிதானம் அவர்கள் நிறைய திருப்பணிகள் செய்து இப்ப விழாவை ரொம்ப சிறப்பாக நடத்தி கொண்டு வராங்க.